ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது நிறைய ரிஸ்க்கும் இருக்கு, ரிவார்டும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்றேன். ஒரு என்ஆர்ஐயா இருக்கேன், எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே ப்ராஜெக்ட்ல 1 கோடி ரூபா போட்டாக்க எனக்கு ரிஸ்க் ஜாஸ்தி. அதனால இந்த REITல போட்டா அவங்க 10 ப்ராஜெக்ட்ல போடுறாங்க, அந்த 10 ப்ராஜெக்ட்ல போட்டா எனக்கு வந்து ரிஸ்க் கம்மி அப்படின்னு நினைச்சு REITல இன்வெஸ்ட் பண்றது வந்து இங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டுன்னு இப்ப சொல்றோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்றோம். அந்த மல்டி அசெட் ஃபண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய டாப் எக்ஸ்போஜரே வந்து பாத்தீங்கன்னா 10% தான் இருக்கும். ஸோ அப்போ நான் வந்து ஒரு கோடி ரூபா வந்து நான் இந்தியா கொண்டு வரேன். அந்த 1 கோடி ரூபாய் இந்தியா கொண்டு வரதுல வெறும் 10 லட்சம் மட்டும் தான் எனக்கு REITல போடணும் அப்படின்னா கூட மிச்சம் இருக்கிற 90% வந்து உங்களுக்கு 10% ரிட்டர்ன் கொடுத்தா கூட இம்மீடியட்டா ரெக்கவர் ஆயிடும். ஸோ ஒரு கம்ப்ளீட் டியூ டெலிஜென்ஸ் பண்ணிட்டு அவங்க வந்து, ஏன்னா 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றது, ஒரு NRI வந்து 1 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்றது நல்லது. அதாவது இப்போ என்னோட ஓவரால் அசெட் வந்து 10 கோடி ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வெறும் 10% மட்டும்தான் real estate investment ட்ரஸ்ட்ல போடணும். உங்களுக்கு 12% ரிட்டர்ன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா எசென்ஷியலா நீங்க டாலர் டேர்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10% தான் வரும், 9% தான் வரும். இது ரெண்டாவது.
வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
NRIs வந்து எப்படி ஃபினான்ஸ் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு REITs அப்படிங்கிறது இந்தியன் மார்க்கெட்ல நிறைய பேர் பேசுறாங்க, ரியல் எஸ்டேட்டுக்கு ஆல்டர்னேட்டிவா இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இது NRIஸ்க்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கா இந்த ரீட்ஸ்னா என்ன, இந்தியன் மார்க்கெட்ல இது எப்படி ஒர்க் ஆயிட்டு இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஸோ REIT அப்படின்னாக்க real estate investment trust அப்படிங்கிறது தான். அது ட்ரஸ்ட்னா என்ன அப்படின்னா it's only created for a common set of people. ஒருத்தருக்காக பண்ணாம ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. இது யாரு கிரியேட் பண்ணி ரெகுலேட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செபி தான் வந்து கிரியேட் பண்ணி ரெகுலேட் பண்றாங்க. So the intention is really good. இந்த REIT பண்றதுனால இப்போ NRIs கிட்ட ஜென்ரலா வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கும். பணம் இருக்குன்னா எவ்வளவுன்னா ஒரு $50,000 இருக்கலாம், இல்லைன்னா ஏன் ஒரு $100,000 கூட இருக்கலாம். $100,000னா 89 lakhs US dollars. So இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்டர் வந்து இந்தியாவில் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியில அவங்க இன்வெஸ்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னா REIT வந்து ஒரு அருமையான திட்டம். ஸோ அதுக்காக செபி வந்து கம்ப்ளீட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க மேடம்.
இதுல NRIஸும் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா சார்? அவங்களுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு இதுல?
ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா REITல பார்ட்டிசிபேட் பண்றது வந்து 2-3 விதத்துல NRIs வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இப்போ ரியல் எஸ்டேட் அப்படின்னாலே கொஞ்சம் ரிஸ்க் ஜாஸ்தி, ரிவார்டும் ஜாஸ்தி. ஸோ அதனால வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, நான் NRIயா இருக்கேன், என்னால் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டி வாங்கி அதை ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை வந்து என்னால் கம்ப்ளீட்டாக மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ மேனேஜ் பண்ண முடியாது, பட் ஆனால் எனக்கு வந்து ஒரு 12% ரிட்டர்ன் வேணும், எனக்கு வந்து 14% எனக்கு ரிட்டர்ன் வேணும் இயர் ஆன் இயர். அண்ட் எனக்கு வந்து அந்த ரியல் எஸ்டேட் கீழே இருக்கிறதுனால, இப்போ ஷேரா இருந்ததுன்னா நீங்க ஷேர் ஹோல்டர்னு சொல்றீங்களே தவிர கண்ணால பார்க்க முடியாது. You're part of the equity share holder இருக்கு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ல பண்ணும்போது NRIs வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வராங்க. இதனுடைய டிக்கெட் சைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. So real estate investment trust பொறுத்த அளவுக்கு ஒரு 3 விதத்துல வந்து பண்ணலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்க ஜென்ரலா வந்து யாரெல்லாம் நடத்துறாங்களோ, இப்ப டாப் 5 REITs அப்படின்னு போய் யாராவது ஒருத்தர் NRI போய் சர்ச் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எம்பசி REITன்னு வரும், DLF REITன்னு வரும். அந்த மாதிரி ஒரு real estate investment trust வரும். ஸோ இது வந்து அவங்களே வந்து ஏதாவது ஒன்று ஃப்ளோட் பண்ணா நீங்க அவங்களோட இதுல வந்து நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது வந்து ஒன்று.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ரெண்ட் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பிஎம்எஸ் விட ஒரு லெவல் மேல. பிஎம்எஸ்க்கு டிக்கெட் சைஸ் 50 லேக்ஸ்னா அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டினுடைய டிக்கெட் சைஸ் பாத்தீங்கன்னா 1 crore. So இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வந்து ஆர்இஐடியை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து 1 crore நீங்க இம்மீடியட்டா போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏஎஃப் பொறுத்த அளவுக்கு உடனே போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வந்து அவங்க ஒரு 10 ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அதாவது நீங்க கொடுக்கக்கூடிய 1 கோடி ரூபாயை வாங்கி 10 10 லட்சமா 10 இடத்துல போட போறாங்கன்னா எப்பப்பெல்லாம் அவங்க ப்ராஜெக்டை ஃபைனலைஸ் பண்றாங்களோ அந்த டைம்ல ஒரு கால் ஃபார்னு ஒரு இது அனுப்புவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு 10 லேக்ஸோ 12 லேக்ஸோ 15 லேக்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இது வந்து ரெண்டாவது விதம் அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஸோ ஆர்இஐடின்னு பார்த்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நிறைய பேர் ஃப்ளோட் பண்ணிருக்காங்க. ஆனா அதனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரியல் எஸ்டேட் REIT based ஃபண்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியால தனியா ஒண்ணுமே வந்தது கிடையாது. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து இப்போ மனு லைஃப்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த மனு லைஃப் வந்து மஹேந்திராவோட சேர்ந்து அவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் வந்து ஃப்ளோட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி க்ரோ அப்படின்னு சொல்றோம், GROWW grow அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட ஒரு REIT float பண்ணிருக்காங்க. மோத்திலால் வந்து பண்ணிருக்காங்க. பிஜிம்ல வந்து பாத்தீங்கன்னா குளோபல் ரியல் எஸ்டேட் ஃபண்ட்னு பண்ணிருக்காங்க. இந்த எல்லா ஃபண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 150 கோடி கலெக்ட் பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா 50 கோடி 60 கோடி. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த அளவுக்கு நம்ம 80 லட்சம் கோடின்னு சொல்றோம். 80 lakh crores இருக்கும் போது அதுல 1% கூட இந்த ஆர்இஐடியில வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றது நிறைய ரிஸ்க்கும் இருக்கு, ரிவார்டும் இருக்கு மேடம்.
என்ஆர்ஐஸை பொறுத்த வரைக்கும் ட்ரெடிஷ்னலாவே ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ற பழக்கம் இருந்திருக்கு. அப்ராட்ல ஒருத்தவங்க போய் செட்டில் ஆகுறாங்க அப்படின்னாலே இங்க நிறைய லேண்ட்ஸ் இல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிசிக்கலா ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது அது எனக்கு ஒரு சொத்து மாதிரி எனக்கு தெரியுது, நான் அதை ரெண்ட் பண்ணி சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி நிறைய அதுல ப்ரிவிலேஜஸ் இருக்கு. அதை விட்டுட்டு ஒருத்தங்க ஏன் ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் சார்?
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட எக்ஸாம்பிள் நான் வந்து சொல்றேன். நான் வந்து 1997 98ல நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு real estate investment trust, அந்த டைம்ல ILFSன்னு ஒரு கம்பெனி இருந்தது. அது இன்னைக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய கம்பெனிலாம் கிடையாது. ILFS முன்னாடி வந்து AAA rated கம்பெனியா இருந்தது. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா மைல் ஸ்டோன்னு ஒரு கம்பெனியோட ஜாயின் பண்ணி 97 98ல ஒரு REIT கொண்டு வந்தாங்க. ஸோ ஜென்ரலா இந்த banking relationship managers, wealth managers சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து இப்போ உங்களோட சேலரி வந்து ஒரு பெர் ஆனம் சேலரி 10 லேக்ஸ்க்கு மேல இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்க உங்களை வந்து ஒரு ஹை HNI client மாதிரி ட்ரீட் பண்ணி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்ததுன்னா விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் எனக்கு இதுல என்ன நீங்க சொன்ன அதே ப்ராப்ளம் தான். அதாவது என்னால போய் ஒரு கமர்ஷியல் பெரிய ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. ரெண்ட் பொறுத்த அளவுக்கு அது 8ல இருந்து 9% வரும். பிளஸ் கேபிட்டல் அப்ரிசியேஷன் வந்து ஒரு 4ல இருந்து 5% வரும். எனக்கு என்ன ஆசைனா எதுக்கு ஒரு பிக்சட் டெபாசிட்ல போடணும், எனக்கு வந்து ஒரு 12% 13% வந்தா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு நல்ல டியூ டெலிஜென்ஸ் பண்ணி இந்த ILFS and mile stone சேர்ந்து ஒரு 10 lakhs கொடுத்தோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா கல்கட்டால IBM மாதிரி ஒரு கம்பெனில, IBM நடத்துற ஒரு இதுல வந்து அந்த மாதிரியான ஒரு rental yielding property, warehouse property, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி எல்லாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி முதல் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வந்து சொன்ன மாதிரி லைக் கூப்பன் பேமெண்ட்னு சொல்லுவாங்க, 2%, 3% எவ்ரி குவார்டர் வந்துகிட்டே இருந்தது. ஆனா என்ன ஆச்சுன்னா, ஒரு 10 ப்ராஜெக்ட்ல போடும்போது ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா நம்மளுடைய என்டையர் அந்த ஒன் இயருக்குள்ள என்டையர் கேபிட்டல் அந்த ரிஸ்கே வந்து கம்ப்ளீட்டா போயிடுது. ஸோ இந்த மாதிரி பண்ண ILFS mile ஸ்டோன்ல பாத்தீங்கன்னா 8 வருஷம் 9 வருஷம் கழிச்சு எனக்கு கேபிட்டல் மட்டும் தான் வந்தது. இது ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரியல் எஸ்டேட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணேன்னா, HDFC அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பிராண்ட், அந்த HDFCல REITன்னு ஒன்று கொண்டு வராங்க. ஸோ இது நான் சொல்றது வந்து அரௌண்ட் 2002 2003ல. ஸோ இந்த 2002 2003ல அந்த REITல இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களும் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 11% கொடுக்க முடிஞ்சது. அதுல பெரிய டிஃபால்ட் எதுவுமே வரல. தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா பிர்லா குரூப் வந்து நம்ம ஜென்ரலா வந்து என்ன சொல்லுவோம்னா டாடா குரூப், பிர்லா குரூப்னு சொல்ற மாதிரி பிர்லா குரூப் வந்து ஆதித்ய பிர்லா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதித்ய பிர்லா அவங்களும் வந்து ஒரு REIT வந்து ஒரு 2004ல இன்னொன்னு கொண்டு வராங்க. ஸோ இந்த REIT கொண்டு வரும்போது நம்ம என்ன நினைப்போம்னாக்கா, எல்லா பணத்தையும் கொண்டு போய், இப்ப நான் ஒரு NRIயா இருக்கேன், எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே ப்ராஜெக்ட்ல 1 கோடி ரூபா போட்டாக்க எனக்கு ரிஸ்க் ஜாஸ்தி, அதனால இந்த REITல போட்டா அவங்க 10 ப்ராஜெக்ட்ல போடுறாங்க, அந்த 10 ப்ராஜெக்ட்ல போட்டா எனக்கு வந்து ரிஸ்க் கம்மி அப்படின்னு நினைச்சு ஆதித்ய பிர்லால போடுறேன். ஆதித்ய பிர்லால போடும்போது BBCLனு ஒரு சென்னை பேஸ்டு கம்பெனி, ஒரு BBCLங்கிற ஒரு கம்பெனில இங்க துரைப்பாக்கம் பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு 15 கோடி கொடுக்குறாங்க. அந்த 15 கோடியுமே என்டையரா டிஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு தான் ஆஸ் அன் இன்வெஸ்டர் நாங்க தான் லூஸ் பண்றோம். ஸோ அதனால real estate investment trust பொறுத்தளவுக்கு நிறைய ஒரே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் 2 பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு என்னோட பர்சனல் லெவல்ல. ஸோ அப்ப நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்க ஒரு NRIயா இருக்கீங்க அப்படின்னீங்கன்னாக்க REITல இன்வெஸ்ட் பண்றது வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்டி அசெட் ஃபண்டுன்னு இப்ப சொல்றோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்றோம். அந்த மல்டி அசெட் ஃபண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய டாப் எக்ஸ்போஜரே வந்து பாத்தீங்கன்னா 10% தான் இருக்கும். ஸோ அப்ப நான் வந்து ஒரு கோடி ரூபா வந்து நான் இந்தியா கொண்டு வரேன். அந்த 1 கோடி ரூபா இந்தியா கொண்டு வரதுல வெறும் 10 லட்சம் மட்டும் தான் எனக்கு REITல போடணும் அப்படின்னா கூட மிச்சம் இருக்கிற 90% வந்து உங்களுக்கு 10% ரிட்டர்ன் கொடுத்தா கூட இம்மீடியட்டா ரெக்கவர் ஆயிடும். ஸோ நீங்க REITல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மல்டி அசெட் ஃபண்ட் வழியா நீங்க வந்து மேனேஜ் பண்ணீங்கன்னா NRIஸ்க்கு பெட்டர். ஏன்னா இந்த மாதிரி 1 கோடி ரூபா போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இல்ல சார், எனக்கு வந்து என்னுடைய ஹாரோஸ்கோப் படி லைக் மார்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு வந்து செவ்வாய் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு வந்து நல்லா வந்து ரியல் எஸ்டேட் நல்லா வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ICICI மாதிரி நான் வந்து என்ன சொன்னேன்னா அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டுன்னு சொல்றோம். அத ஒரு பேருக்காக ICICI சொல்றோமே தவிர, ஸோ ஒரு கம்ப்ளீட் டியூ டெலிஜென்ஸ் பண்ணிட்டு அவங்க வந்து, ஏன்னா 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றது, ஒரு NRI வந்து 1 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்றது நல்லது மேடம்.
ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுல ஒரு சில பேட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஏதாவது செக்லிஸ்ட் இருக்கா? ஒரு NRI REITஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த செக்லிஸ்ட்லாம் அவங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு.
ஸோ நான் ஜென்ரலா வந்து பார்த்தது வந்து என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் இந்த ILFS mile ஸ்டோனோட இது பண்ணும்போது நான் என்ன பண்ணேன்னா யாரெல்லாம் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நியோல் டாடா அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அப்போ வந்து என்ன ஆயிடுதுன்னா அந்த கிரெடிபிலிட்டி வந்து பில்ட் ஆகுது. ஸோ நம்ம ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போறோம்னா அந்த ட்ரஸ்ட்டை வந்து யார் மேனேஜ் பண்றாங்க, அதுக்கு அடுத்தது வந்து கஸ்டோடியன்ஸ் யாரு அப்படிங்கிறது அது ரெண்டாவது டியூ டெலிஜென்ஸ் செக் லிஸ்ட்ல அது வந்து பார்ப்பேன். மூணாவது வந்து என்ன பார்ப்பேன்னா அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் டீமுக்கு என்ன டோட்டல் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கு கலெக்டிவா.
இது வந்து ஒன் மேன் ப்ராசஸா இல்ல ரெண்டு பேர் பண்றாங்களா, மூணு பேர் பண்றாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு இது பண்ணுவேன். அப்புறம் கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு மீட்டிங் கேட்பேன். அந்த மீட்டிங்ல வந்து இப்போ நீங்க என்கிட்ட கேட்கற மாதிரி அவங்க கிட்ட கேட்பேன். உங்களுடைய பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் என்ன, உங்களுடைய நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் என்ன, what are the top risk. பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமான ரிஸ்க் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நோன் ரிஸ்க், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அது வந்து நோன் ரிஸ்க். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அன்னோன் ரிஸ்க். இப்போ இந்த அன்னோன் ரிஸ்க் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து டிஎல்எஃப்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. இப்போ சென்னையில வந்து அவங்க வந்து நான் சொல்றது வந்து 96, 97, 98 டைம்ல சோழிங்கநல்லூர்ல டிஎல்எஃப் வந்து ஒரு IT park பக்கத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க, ஒரு ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. லைன்ல நின்று எல்லாரும் வாங்கணும். அதாவது ஒரு புக்கிங் அட்வான்ஸ் 2 lakhs கொடுக்கறதுக்கு எனக்கு முன்னாடி 35 பேர் லைன்ல நிக்கிறாங்க. இருந்து ஒரு செக் கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்றோம். அந்த மாதிரி ஒரு டிஎல்எஃப் மாதிரி ப்ராஜெக்ட்ல சென்னையில கொடுத்தோம், சோழிங்கநல்லூர் பக்கத்துல. அதுல பாத்தீங்கன்னா கடைசியில பாத்தீங்கன்னா லேண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்துருச்சு. அரசாங்கம் வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த லேண்ட்ல நீங்க கட்ட முடியாது. அதுக்கப்புறம் அவங்க கட்டிட்டாங்க, அது வேற விஷயம். ஒரு 10 வருஷம் 7 வருஷம் டிலே ஆகி அதை கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா there are lot of legal compliances are there. So அப்ப என்ன பண்ணணும்னா நோன் ரிஸ்க் அன்னோன் ரிஸ்க்ல இந்த அன்னோன் ரிஸ்க் என்ன இருக்கு அதை நீங்க எப்படி மிட்டிகேட் பண்ணுவீங்க. இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப சொல்ல போறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். என்ன பாயிண்ட் அப்படின்னா உங்களுடைய ஓவரால் அசெட், அதாவது இப்போ என்னோட ஓவரால் அசெட் வந்து 10 கோடி ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வெறும் 10% மட்டும்தான் real estate investment ட்ரஸ்ட்ல போடும். அப்படின்னா நீங்க வந்து இன்கேஸ் அது அப்படியே என்டையரா கீழே போனாலுமே உங்களுடைய டோட்டல் எக்ஸ்போஜர் வந்து பாத்தீங்கன்னா 10% மேல போகாது. ஸோ ஆர்இஐடிக்கு நீங்க ஒரு அலோகேஷன் கொடுக்கணும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு நீங்க ஒரு அலோகேஷன் கொடுக்கணும்னா not more than 10% சொல்லி சொல்லுவோம். இதெல்லாம் தான் என்னோட செக்லிஸ்ட் மேடம்.
பொதுவா என்ஆர்ஐஸ் வந்து இந்தியால இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பா இந்த கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டையும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ ரீட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இதெல்லாம் எப்படி டார்கெட் பண்ணுவோம் சார்?
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் 6 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்தியன் ருபீஸ் கண்டினியூஸா வந்து டெப்ரிஷியேட் ஆகிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டாலர், ஒரு அமெரிக்க டாலர் வந்து இன்னைக்கு 89 ரூபாய் ஆகுது. So on an average minimum 4%ல இருந்து 5% வரைக்கும் டெப்ரிஷியேட் ஆகுது. இதே தான் அடுத்த 10 வருஷம் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறா கண்டிப்பா கண்டினியூ ஆகாது. அடுத்த 10 இயர்ஸ்ல வந்து என்ன ஆகும்னா ஒரு ரிவர்ஸ் சைக்கிள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கரன்சி டெப்ரிசியேஷன், ஸோ நீங்க வந்து உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை நீங்க இங்க கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இதுக்கு என்ன ஒரு அல்டர்னேட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 to 4% போயிடும். இதுக்கு என்ன அல்டர்னேட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா டாலர் டினாமினேட்டட் அசெட்ஸ் இருக்கான்னு கேட்கணும். டாலர் டினாமினேட்டட் அசெட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ரீட்ல இன்னும் வரல. ஆனா இந்த என்ஆர்ஐஸ்க்கு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ் இருக்கு. அதாவது டாலர் டினாமினேட்டட் டாக்ஸ் ஃப்ரீ. அது நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோல போட்டிருக்கோம். பட் அதை பத்தி ஒரு 10 செகண்ட் சொல்லிடுறேன். கிஃப்ட் சிட்டின்னு சொல்றோம். அதாவது Gujarat international finance centre gift சிட்டின்னு சொல்லி சொல்றோம், டெக் சென்டர்னு. அந்த இதுல வந்து $1,50,000 மேல இன்வெஸ்ட் பண்ணா டாக்ஸும் கிடையாது. அதே மாதிரி நீங்க கேட்ட அந்த டெப்ரிசியேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெப்ரிசியேஷன் ஆகிறதுக்கான வாய், ஏன்னா it at end of the day 2 to 3% கண்டிப்பாக நீங்க வந்து டெப்ரிசியேஷனுக்கு நீங்க பிளான் பண்றது நல்லதுன்னு சொல்லலாம் மேடம்.
கிஃப்ட் சிட்டி மூலமா இன்வெஸ்ட் பண்ணும்போது டாக்ஸ் எக்ஸம்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். இதை தாண்டி ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களோட டாக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாக REIT பொறுத்தளவுக்கு AIFனு சொன்னேன், அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு சொன்னேன். அந்த அல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டை பொறுத்த அளவுக்கு என்ன ஆகும்னா, there will be certain ஃபண்ட்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்களே வந்து டாக்ஸை பிடிச்சிருவோம், எங்கெங்கெல்லாம் டாக்ஸ் கட்டணுமோ. இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ண இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ILFS, HDFC and Aditya Birla பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே நம்ம பேர்ல வந்து டாக்ஸ் கட்டிடுவாங்க. கட்டிட்டு டாக்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெட் ஆஃப் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் தான் வரும். கரன்சி ஃபிளக்சுவேஷன் கண்டிப்பா ஒரு 2 to 3% plan பண்றது பெட்டர். ஸோ உங்களுக்கு 12% ரிட்டர்ன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசென்ஷியலா நீங்க டாலர் டேர்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10% தான் வரும், 9% தான் வரும். இது ரெண்டாவது. இதே வந்து கிஃப்ட் சிட்டில வந்து கண்டிப்பா REIT இன்னும் வந்து அந்த அளவுக்கு பிரபலம் ஆகல. கிஃப்ட் சிட்டில ஒன்லி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து ஈக்விட்டி பேஸ்ட் ப்ராடக்ட் தான் வந்திருக்கே தவிர கிஃப்ட் சிட்டில இன்னும் REIT related products இன்னும் வரல, to my best of knowledge. அப்படி வராததுனால இப்போதைக்கு அவங்க வந்து ஒரு எக்ஸ்போஜர் வேணும்னா மல்டி அசெட் ஃபண்ட் மாதிரி எடுத்து பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன்.
இந்த REITsல இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். இதை தாண்டி ஒரு NRI கண்டிப்பா இதுல எக்ஸ்போஷர் வச்சுக்கணும், அசட் அலோகேஷன்ல இதுக்கும் ஒரு ரோல் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கா?
கண்டிப்பாக நான் வந்து என்ன சொன்னேன், ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறதே வந்து எல்லாருக்குமே அது வந்து எப்படி கோல்டு வந்து எல்லாருக்கும் பிடிக்குமோ அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டுங்கிறது எல்லாருக்கும் அது வந்து ஒரு பிடிச்ச, ஏன்னா உங்களால பார்க்க முடியும் அப்படின்னு. அந்த ரியல் எஸ்டேட்ல ரெண்டு விதமான ரியல் எஸ்டேட் இருக்கு. அது வந்து ஒன்று பாத்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட், இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் ரியல் எஸ்டேட். ஸோ இப்போ ஒரு NRIயா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இங்க இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு வெல் நோன் பில்டர் வந்து ப்ரீ லான்ச் பிரைஸ்ல போட்டு வித்தின் ஒன் இயர்க்குள்ள they'll be able to give you better ரிட்டர்ன்ஸ்னா நீங்க அந்த மாதிரி கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்றதுல நத்திங் ராங். ப்ரொவைடட் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா மல்டி அசெட் ஃபண்ட், நான் சொன்ன மாதிரி மல்டி அசெட் ஃபண்ட்ல ஒரு ஸ்மால் அவங்கெல்லாம் எம்பசி ரீட்ஸ்லேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னொரு இப்போ புதுசா இன்னொரு கான்செப்ட் வந்திருக்கு. என்ன இருக்குன்னாக்கா, இப்போ வந்து for example hospital related stocks நீங்க எப்படி இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பேஸ்ட் ஸ்டாக்ஸ்லயும் கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரியாலிட்டி ETFனு சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா டாடா வந்து ஒரு ரியாலிட்டி ETF. அவங்க எப்படின்னா எந்த மாதிரி கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா பிரிகேட் அப்படின்னு ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, DLF அப்படிங்கிற ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இந்த எம்பசி பார்க் சூட்ஸா இருந்தா அதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதுல வந்து அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில உள்ள ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இந்தியால வந்து நீங்க வந்து ஒரு எக்ஸ்போஜர் எடுக்கணும், இந்தியால வந்து ரியல் எஸ்டேட் நல்லா வரப்போகுது, நெக்ஸ்ட் 20 இயர்ஸ் நல்லா வரப்போகுது அப்படின்னீங்கன்னா அந்த ரியாலிட்டி ETFனு சொல்றோம். அது வந்து மோத்திலால்ல இருக்கு, குரோல இருக்கு, டாட்டால இருக்கு, நிப்பான்ல இருக்கு. ஸோ 4 இடத்துல இருக்கு.
REITs வந்து இப்போ ரொம்ப பாப்புலரா இருக்கு. ஸோ இதுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பமா இருந்திருக்கும். குறிப்பா NRIs இதை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம். Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.